பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். அதாவது சத்சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா சாய்நாதருடைய தரிசனம் அப்படிங்கிறது நூதனமானதுன்னு வரும். நூதனம் அப்படிங்கிறது வந்து புதிதாக இருக்கக்கூடியதுன்னு, புதிதாகன்னு அர்த்தம். பாபா ஆலயத்திற்கு புதிதாக ஏன் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, பாபாவை யார் பார்க்க வருகிறார்களோ அவருடைய முன்னங்கருமங்கள் அழிக்கப்படுகிறது. முன்னால் இருக்கக்கூடிய நம்ம கர்மாவை தான் அதிகமாக சொல்லினோம். கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள், ஜென்ம சாபங்கள், தெரியாமல் அன்றாடம் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் நம்ம விட்டு விலகணும். இதனால தான் காரியங்கள் தடைகள் ஆகுது, வியாதிகள் வருது, கர்ம வியாதி வருதுன்னு நம்ம நிறைய அந்த கதைகள்லாம் சகஸ்ரநாமத்தில் கூட சொல்லிகிட்டு இருப்போம். அப்போ பாபாவை நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது முன்னம் கர்மங்கள் நமக்கு அழிக்கப்படுது. நம்ம முன்ன கர்மங்கள் அழிக்கப்பட்ட உடனே எப்போதுமே ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையோடு இங்கேருந்து போவோம். நான் இன்றைக்கி பாபா கோயிலுக்கு போனேன், ரொம்ப இன்றைக்கி என்னன்னு தெரியல, இன்றைக்கி நாளே சந்தோஷமாக இருக்குது, இன்றைக்கி ஒரு வைப்ரேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி நற்கர்மங்கள் செய்யப்பட்டாலும் அதனுடைய பலன் பரிபூர்ணமாக கிடைக்குமா. முன்னாடி நம்ம வந்து நல்ல பலன்கள் தான தர்மங்கள் செஞ்சிருந்தாலும் சாய்நாதரை பார்த்துட்டு வந்தோடனே ஒரு வேலைக்காக இருந்து அப்ளிகேஷன் போட்டால் உடனே அதுக்கான ரிசல்ட் வந்துடும். இல்லை ஒரு என்ன நம்ம ஒரு சுப நிகழ்ச்சிகளை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, போயிட்டு வந்த உடனே இந்த காரியம் எனக்கு சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா அது முன்னால் செய்த நற்கர்மங்கள் அப்படின்னு பாபாவோட சச்சரித்திரத்தை சொல்லப்பட்டிருக்கு. பாபா என்ன சொல்லியிருக்காருன்னா, பொறுமை, நம்பிக்கை ரெண்டும் தாரக மந்திரம். ஒன்று பொறுமையாக இருக்கணும், இன்னொன்று நம்பிக்கையோடு இருக்கணும். இதுதான் தாரக மந்திரம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா சரணாகதி அடையணும். முழுமையாக ஒருவர் யார் ஒருவர் பாபாவை சரணாகதி அடைகிறார்களோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாபா சாவின் வாயினின்று நான் இழுத்து விடுவேன் அப்படின்னு இருக்கார். சாவோட கடைசி நிலைக்கு போனால் கூட அந்த சாவுலேருந்து அவர் இழுத்து காப்பாற்றி விடுவாராம். அப்போ எவ்வளோ ஒரு திடமாக சொல்கிறாரு பாருங்க. அதுக்கு நம்மள்ட்ட என்ன வேணும்னா சரணாகதின்னு வேணும். இப்போ நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குறேன், வேண்டுதலுக்காக தான் வந்து நிறைய பேர் வந்து வராங்க. அதாவது ஒரு பன்னிரெண்டாம் வகுப்புல நல்லா எக்ஸாம் எழுதுன்னு வச்சுங்க, அப்போ வந்து ஒரு நூற்றி எட்டு முறை சுற்றுறாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு வர்றது கிடையாது, அதுக்கப்புறம் அந்த சுற்றுறதெல்லாம் கிடையாது. அப்புறம் திருப்பி என்ன பண்ணுவாங்கன்னா, காலேஜ் சீட்டு கிடைக்கும் போது வந்து ஒரு நூற்றி எட்டு முறை திருப்பி பிரதட்சணம் பண்ணுவாங்க. அப்புறம் கல்யாணத்துக்கு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய சுயநலத்துக்காக பண்ணக்கூடிய பிரார்த்தனை. அது வந்து நிரந்தரமாக எப்போதுமே இருக்காது. அவர் வந்து அந்த சுற்றுறதோ பூவோ பழமோ எனக்கு எந்த ஆடம்பரமான பூஜைகளோ செய்ய வேண்டாம்னு அவர் சொல்கிறார். அதாவது ஆத்மார்த்த நிவேதாந்தம் சமர்ப்பயாமின்னு சொல்லுவோம். நம்மளுடைய ஆத்மாவே ஒரு நேரத்து மேலே சரணாகதி அடைஞ்சிட்டு அவர்கிட்ட வந்துட்டோம், எல்லாம் அவர் பார்த்து பார்ப்பா அப்படின்னு நம்ம நினச்சி எதை பற்றி நம்ம சிந்தனைகள் பண்ணாமல் நல்ல விஷயங்களையே மட்டும் நம்ம பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஒரு நிறைய பேர் கேட்கும்போது சொல்லுவாங்க, என்ன சார் கோயிலுக்கு வரலையே அப்படின்னா, என்ன பாபா கூப்பிடலை அப்படிம்பாங்க.
பாபா ஏன் உங்களை கூப்பிடணும்? அவரை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பண்ண போகிறார்? நம்மளுக்கு நம்மளுடைய கர்ம வினைகள் நம்மளை விட்டு குறையணும், நம்ம மனசு நிம்மதியாக இருக்கணும், மன நிறைந்து நிறைவாக இருக்கணும், நம்மளுடைய சஞ்சலங்கள் இருக்கக்கூடாது, நம்ம புத்தி சரியான நிலையில் போகணும், நம்ம பாதையை சரியான தேர்ந்தெடுத்து போகணும். அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம ஒரு கோயிலுக்கு போவோம். ஏ கோயிலுக்கு போனால் என்ன, இறை சக்தி கிடைக்கும். அங்கே போகும்போது என்னது, அந்த பாசிட்டிவ் எனர்ஜியெல்லாம் நம்மளுக்குள்ளே இறங்கும்போது தெளிவான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியை என்ன பண்ணுறார் பகவான் கொடுக்குறார். அதுதான் இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது வைப்ரேஷன் இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம வாங்கிக்கிறதுக்கு தான் நம்ம போகணுமோ ஒழிஞ்சு அவரை கூப்பிட்டுட்டு இதாங்கன்னு சொல்லி அள்ளி கொடுக்க மாட்டார் எங்கேயுமே. அது மாதிரி அதை ஒரு இதை வச்சுருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு குரு திருமேனி கண்டாலே தெளிவான். அதாவது திருமந்திரத்தில் திருமூலரே சொல்லியிருக்கார், தெளிவு திரு திருமேனி கண்டால், அவருடைய திருமேனியை பார்த்தாலே தெளிவு, திரு வார்த்தைகளை கேட்கறது தெளிவு, திரு வார்த்தைகள் செப்பது தெளிவு, திருநல் சிந்தித்தல் தானேன்னு வரும். இப்போ பாபா என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய கதைகளை எல்லாருக்கும் சொல்லு, என்கிட்ட சரணாகதி அடைந்து என் பாதத்தை பற்றிக்கொள், உன்னுடைய நான் உனக்கு என்ன வேண்டியதை நான் கொடுக்கிறேன், என்னுடைய நாமங்களை சொல்லு அப்படின்னு இருக்கார். இதுவும் இந்த புலன்கள் தான். நம்ம கண்ணால் பார்க்கறது, காதனால் கேட்கறது, வாயினால் பேசக்கூடிய இந்த புலன்களை தான் பாபாவும் சொல்லியிருக்கிறார். அதனால் பாபாவோட கதைகளை சொல்லுவோம். பாபாவை பற்றி எல்லாத்தையும் பேசும்போது நம்மளுக்கு நல்ல சிந்தனைகள் கிடைக்கும், நல்ல தெளிவான மனநிலை கிடைக்கும். இதுக்கு தான் கோயிலுக்கு போகும்போது ரொம்ப எதுவும் வேண்டிக்க வேணாம், அதை கூட இதை கூட நம்ம எதுவுமே வேண்டிக்க வேணாம், அருளை மட்டும் கொடுங்கள் அப்படின்னா அந்த அருள் வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு பேரருள் கிடைக்கும். பேரருள் கிடைச்சா என்ன வேணும், நம்ம என்ன வேணுங்கிறதெல்லாம் ஒரே ஒரு பிரார்த்தனைக்காக தான் நீங்கள் கோயிலுக்கு போவீங்க. நம்மளுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுங்கிறதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு இதாக வந்து நடந்துகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. அப்போ வந்து ஒரு ஒரு பிரார்த்தனையை மட்டும் நம்ம வச்சு போக வேண்டாம், எல்லா பிரார்த்தனையும் நம்மளுக்கு அவருக்கு தெரியும். அதாவது பாபாட்ட நான் சொல்லியிருப்பேன் அடிக்கடி, தேர் ஓட்டுவன் திறமைசாலியாக இருக்கும்போது தேரிலே அமர்ந்திருக்கக்கூடிய நீ ஏன் பயப்படுகிறாய் அப்படின்னு சொல்லுவார். தேர் ஓட்டக்கூடிய சாரதி நான் தான், உன்னுடைய தேரில் நான் தான் உன்னை வண்டியை ஓட்டிகிட்டு போகிறேன், நீ என் வண்டியில் உட்காந்து பயணம் செஞ்சுட்டு போறக்க, என் மேலே நம்பிக்கை வை, என் மேலே நம்பிக்கை வச்சுன்னா இந்த வண்டி போய் சேர்ந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு வேணும் இல்லையா? அப்போ நம்மளுடைய பாபா கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையோட வண்டியை வந்து பாபாவை ஓட்டிகிட்டு போவார். வாழ்க்கை அற்புதமாக நம்மளுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதை அவர் கொடுப்பார். சாய்ராம். எல்லாருக்கும் பாபாவோட ஆசீர்வாதம் பரிபூரணம். நல்லா இருங்க.